Written direction எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்லா நடிச்சிருக்காரு. எமோஷ்னலாக இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா தான் நடிச்சிருக்காரு. செம்மடி வாங்கினாரு. புரியல. Super mass. Dhanush fan நாங்கள், ஸோ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. எப்படி ஒரு சன்னை வளர்க்கணும்னு சொல்லிட்டு அதில் இருந்துச்சு. ஆனால் அவங்க வந்து
எப்படி வளர்க்கக்கூடாதுன்னு இருக்கு.
பேடாக வளர்த்துருந்தாங்க. ஃபைனலாக அவன் ரியலைஸ் பண்ணதும் நல்லா இருக்கு.
இல்லை, கொஞ்சம் வில்லேஜ் பேஸ்டாக தான் இருக்குது. எல்லாரும் நல்லா பார்க்கலாம். எமோஷ்னலாக இருக்கு, கனெக்ட் ஆகும் அவங்க ஆமாம்.
எமோஷ்னலாக நல்லா இருக்கு. ம். பக்காவாக இருக்கு. சூப்பராக இருக்கு. ஃபைட்டும் நல்லா தான் இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு மூவி. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். பேரண்ட்ஸ்க்கு எவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு தான் படம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம். ஸ்டோரி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸ்டோரி, டைரக்ஷன் எல்லாமே சூப்பர். அருண் விஜய் ஆக்டிங் செம்மையாக இருந்துச்சு. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ஃபேமிலியோட வந்து பாருங்கள். எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் வந்து பார்க்கலாம். பேரண்ட்ஸை நல்லா பார்த்துக்கணும். பேரண்ட்ஸ் கூட இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு இதான் மூவி. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. தேட்டரில் வந்து பாருங்கள். எக்ஸ்பெக்டேஷன்.
அதான் 100% பிடிச்சிருந்தது. என் கதை, என் கதை அவ்வளோதான். ஆமாம், நான் டிஃபன் கடை வச்சுருந்தேன். இது ஆடுகளை அரைச்சேன், அம்மியில் அரைச்சேன், எல்லா வேலையும் நான் பார்த்தேன். அது இன்னும் விட்டு போயிடுவாங்க. ஏம்மா? இல்லைம்மா, கால் ஆப்ரேஷன் பண்ணி நிப்பாட்டியாச்சு. படம் 100% பிடிச்சிருக்கு.
சூப்பராக நல்லா இருக்கு. எல்லாருமே போய் பாருங்க. ஆக்டிங் வைஸ் சூப்பராக இருக்கு. டைரக்ஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எப்பயுமே நல்லா தான் பண்ணுறாங்க. பட் இது ராயன்லாம் கம்பேர் பண்ணும்போது இது இன்னுமே நல்லா இருக்கு. சீரியஸ்லி பிடிச்சிருக்கு. லைக் எப்படின்னா ரொம்ப நார்மலான டெம்ப்ளேட் தான். பட் ஸ்டோரி நல்லா இருக்கு. ஸ்க்ரீன் பிளே அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்லை. நெக்ஸ்ட் சீன் இது வந்துடும் இது வந்துடும் அந்த மாதிரிலாம் இல்லை. நம்ம பெரிய பெரிய படமே அந்த மாதிரி ஃபீல் ஆகுது. பட் இந்த படம் அப்படி எனக்கு ஃபீல் ஆகலை. ஆக்டிங் வைஸ் பார்த்தோன்னா ஆக்சுவலி எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. எனக்கு எல்லா கேஸ்டிங்குமே வந்து ஜஸ்டிஸ் பண்ண மாதிரி இருந்தது. எல்லாருமே கரெக்டாக போட்டிருந்தாங்க. அந்தந்த ரோலுக்கு தேவையான ஆளுங்க போட்டிருந்தாங்க. அவங்களும் ரொம்ப ஓவர் டூ பண்ணல, மீட்டரில் பண்ணியிருந்தாங்க. நித்யா மேனன் யா ஓகே. நான் திருச்சிற்றம்பலம் அளவுக்கு நான் அந்த அளவுக்கு இருக்க முடியாது. பட் அவங்க அந்த கேரக்டருக்கு அவ்வளோதான் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக சும்மா ஒரு வில்லனை போட்டு ரொம்ப ஓவராக பண்ணுற மாதிரிலாம் இல்லாமல் ஓகே, அவர் கரெக்டாக பண்ணியிருந்தார். ராஜ்கிரண் சொல்லவே வேண்டாம். பவர் பாண்டியெல்லாம் பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. அவரே அண்ணா இந்த ரோலுக்கு அவரை தான் போடணும். வேறு யாராலையும் போட்டிருந்தா பார்த்துருக்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்லாம் பிரித்து பார்க்காதீங்க. ரெண்டுமே அப்படியே லைனாக அது பாட்டுன்னு போயிட்டே இருக்கு. இன்டர்வலே எப்போ குறுக்கில் விட்டானுங்க, எவ்வளோ பிரேக் எடுத்தோம் அந்த மாதிரி எனக்கு ஃபீலே ஆகலை. அது பாட்டுன்னு படம் போயிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்லாம் பேசவே தேவையில்ல.
ஃபேமிலி சென்டிமெண்ட்னு சொல்ல முடியாது, இது எல்லா ஆடியன்ஸும் வந்து பார்க்கலாம். ஃபேமிலி சென்டிமெண்ட் தான் அப்படியே ஃபேமிலி ஆடியன்ஸ் படம் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, குடும்பங்கள் கொண்டாடும் அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. படம் சூப்பராக இருக்குது. மியூசிக்கா தனுஷ் செம்மையாக பாடியிருந்தார். எனக்கே வந்து இவராக பாடினார். நான் நிறைய முன்னாடி நிறைய பாட்டு கேட்கல. அந்த ஒரு நித்யா மேனன் காம்போ சாங் வருதுல்ல, அது மட்டும் தான் கேட்டிருந்தேன். பட் அது இல்லாமல் என்ஜாமின்னு ஒரு பாட்டு வருது, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது அடிக்கடி பிஜிஎம்ல போட்டுகிட்டே இருந்தாங்க, சூப்பராக இருந்தது.